Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே வந்து பிசியோ லேப்டாப்போ இல்லை மொபைலோ வாங்குவோம். அப்படி வாங்கும்போது நமக்கு இருக்க கன்ஃபியூஷனானா RAM ROM அப்படிங்கிறத வந்து என்னன்னு தெரியாமல் சில பேர்லாம் இருப்பாங்க. அதுக்கான டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா, ஒரு மொபைலாக இருக்கட்டும், ஒரு பிசியாக இருக்கட்டும், ஒரு லேப்டாப்பாக இருக்கட்டும், அங்கே நமக்கு தேவை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பர்பஸை வச்சு தான் நம்ம ரேம் வர்சஸ் ரோம் வந்து சூஸ் பண்ணுவோம். இதுக்குன்னு நான் டிஃப்ரென்ஸ்னால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது ரேம் ரோம் என்ற சொல்லு ஒரே ஒலியில் கேட்கும்போது நமக்கு வந்து தோன்றும், ஏன்னா ரேம் ரோம் அப்படின்னு. ஆனால் இதன் பயன்பாடுகள் பெரிதும் வந்து மாறுது. ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசங்கள் இருக்குது. இந்த இரண்டு வார்த்தைகளும் பலர் பல முறை வந்து நம்ம கேட்டிருப்போம். ஆனால் பலருக்கு இதற்கான சரியான தேவை குறித்து தெரியாது. அதான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது கணினிகள், ஃபோன்கள் போன்ற ஸ்மார்ட் கேஜெட்களில் பயன்படுத்தப்படும். ரோம் அப்படின்னா ரீட் ஒன்லி மெமரி என்பது தரவுகளை படிக்க மட்டுமே சாத்தியப்படும் மெமரி ஆகும். ரேம் ஆனது ரேண்டம் ஆக்சஸ் மெமரி என்று அழைக்கப்படும். இதில் புதிதாக எழுதவோ நகலெடுக்கவோ மாற்றியமைக்கவோ முடியும். ரேம் வர்சஸ் ரோமுக்கு இடையிலான மிகப்பெரிய வேறுபாடுகளில் ஒன்று பார்த்தீங்கன்னா, சக்தி இல்லாமல் ரோமில் டேட்டாவை சேமிக்க முடியும். அதாவது ரேம் மெமரியில் இது சாத்தியம் இல்லை. அதாவது சக்தி அப்படின்னா நம்மளுடைய பவர் சப்ளை இல்லை அப்படின்னா நம்மளால் சேமிக்க முடியும். ரேமில் அப்படி முடியாது. நிரந்தர சேமிப்பதற்கு ரோம் பயன்படுத்தப்படுகிறது. ரேம் தற்காலிக சேமிப்பதற்காக மட்டுமே பயன்படுத்தப்படுது. ரோமில் சிப்பில் தரவு சேமிக்கப்படுவதற்கு நேரம் எடுக்கும். ஆனால் டேட்டாவை சேமிக்க ரேம் மெமரி பயன்படுத்தப்படுது. கணினிகளில் ரேம் பயன்படுத்தப்படுது. எடுத்துக்காட்டாக, நீங்கள் பயன்படுத்திய ப்ரௌசரின் தரவு தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் செயலிகளின் தரவுகள் ரேமில் சேமிக்கப்படும். ரேம் ஒரு ஜிபி முதல் இரநூத்தி ஐம்பத்தாறு ஜிபி வரை நினைவகத்தை வந்து கொண்டிருக்கும். ஆனால் ரோமில் வரம்பற்ற சேமிப்பு திறன் வந்து காணப்படும். இது தேவைக்கேற்ப வந்து மாறுபடும். ரேம் தரவு கணினியின் மூளை, அதாவது ஃபோனில் ப்ரௌசரால் அணுகப்படுது. சிபியூ ஆனது வந்துட்டு ரோம் தரவை வந்து அணுக முடியுது. இதில் ரேம் ரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இன்டர்னல் மெமரியாக வந்து ரோம் ஆகவும், ரேம் வந்துட்டு நம்மளுடைய செயல்பாடுகள், அதாவது நம்ம என்ன பண்ண போகிறோம், அப்ளிகேஷன் யூஸ் பண்ண அதோட ஸ்பீடு எல்லாமே வந்து அங்கே தான் வந்துட்டு சேவ் பண்ணுறது தான் ரேம் எல்லாமே இருக்கும். இதை பொறுத்து தான் ஒவ்வொரு மொபைல்லையும் ஒவ்வொரு கம்ப்யூட்டருடைய ப்ராசஸ் ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். எல்லாமே வந்து இதில் தான் இருக்கும். இனியாவது கரெக்டாக ஒரு டிவைஸ் வாங்கும்போது ரேம் எவ்வளோ, ரோம் எவ்வளோன்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம அசைன் பண்ணதுக்கப்புறம் வாங்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த யூடியூப் சேனல்.